Hello friends, welcome to today samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் நல்ல மணக்க மணக்க சுவையான pudhina pulao ரொம்பவே வித்தியாசமான முறையில் ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக லஞ்ச் வேலையும் முடியும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today samayal.
Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.
இது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி 2 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 300 கிராம் அளவுக்கு இருக்கும். 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரிசியை ஒரு முறை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு அலசுங்க. அதே சமயத்தில் அரிசி வந்து உடஞ்சிடக்கூடாது. அப்போ தான் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வரும். ஒரு முறை அலசிட்டு மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 முறை தண்ணி விட்டு அலசிக்கோங்க. இதில் இப்போ 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவை வந்து இங்கிருந்தே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை கப் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருக்குல்ல, அதை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 7 பல்லு பூண்டு, காரத்துக்கு ஏற்றவாறு ஒரு 4-5 பச்சை மிளகாவை உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்ட பிறகு ஒரு கட்டு புதினா இலைகளும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கினா போதும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, லைட்டாக ஒரு சின்ன கொரகொரப்போட அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், 5 மிளகு, 2 சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, பாதி நட்சத்திரப்பூ, 4-5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சமாக நிறம் மாதிரி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த விழுது, அதை சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், லைட்டாக நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச அரிசி அந்த தண்ணீர் அதோடையே சேர்த்துக்கோங்க. தண்ணீரும் சேர்க்கணும், சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அதாவது அரை மூடி தேங்காவை ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது இந்த சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நார்மல் தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கிளாஸ் அரிசி வந்து பயன்படுத்தியிருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணின்றதுனால 3 கிளாஸ் அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துருக்கோம் மொத்தமாக தேங்காய் பாலோட. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்போட பதம் வந்து இப்போ செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், வெயிட் போட்டுடலாம். ஒரு விசில் மட்டும் விட்டாலே சாதம் நல்லா பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக வரும். இப்போ ப்ரெஷர் வந்து நல்லா இறங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குக்கரை திறக்கும் போதே நல்ல மனம் வந்துட்டு இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.